அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஒரு திருக்கோவில் பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். அருள்மிகு கால பைரவர் திருக்கோவில், கல்லுக்குறிக்கை, கிருஷ்ணகிரி மாவட்டம். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலய வழிபாடுகள் பற்றி தான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாம கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் மக்களே. அருள்மிகு கால பைரவர் திருக்கோவில், கல்லுக்குறிக்கை, கிருஷ்ணகிரி மாவட்டம். காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் நடை திறந்திருக்கும். மூலவர் கால பைரவர். 500 வருடங்களுக்கு பழமையான திருத்தலம். முற்காலத்தில் ரிஷிகளும் முனிவர்களும் எங்கு சென்றாலும் சிவனின் அம்சமான கால பைரவரின் மூல மந்திரத்தை ஜெபித்து எந்தவித பயமும் இல்லாமல் இருப்பர். அதனால்தான் கால பைரவர் கோவிலை கிருஷ்ணகிரியை ஆட்சி செய்த மன்னர்கள் கட்டியுள்ளதாக இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. பழம்பெருமைமிக்க இந்த கால பைரவரை கம்மம்பள்ளி, பச்சனா பள்ளி, ஆலம்பட்டி, நக்கல்பட்டி, நெல்லூர், கொல்லம்பட்டி என 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களின் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து வழிபட்டு பலனடைந்து செல்கின்றனர். சனீஸ்வரனின் குருநாதர் பைரவர். காசியில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்ட சனீஸ்வரன் காசியின் காவல் தெய்வமான பைரவரை எண்ணி தவம் புரிந்து பிறகு மெஞ்ஞானம் பெற்றார் என புராணங்கள் கூறுகின்றன. பைரவரின் 64 அம்சங்களில் 8 அம்சங்கள் விசேஷம். கால பைரவருக்கு திரிசூலம் ஆயுதம். காசியில் கால பைரவரையும் சிதம்பரத்தில் சொர்ண பைரவரையும் தரிசித்தால் சிறப்பு. கலையை ஆட்டுவிக்கும் கடவுளாக கருதப்படும் கால பைரவர் பிரம்மனின் தலையை தன் நகத்தினால் கிள்ளி எறிந்து தன் திருவிளையாடலை நடத்தியவர். கள்ளக்குறிக்கையில் ஆஞ்சநேயர் மலை, பைரவர் மலைக்கு இடையே படே தலா ஊ கரையோரம் மலை அடிவாரத்தில் ரம்மியமான சூழலில் காவல் தெய்வமான கால பைரவர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு வந்து தரிசிக்கும் பக்தர்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கும் கால பைரவர் எதிரி பயம் நீக்கி மன நிம்மதியை தந்தருள்கிறார். இங்கு கால பைரவர் சிலைகள் 2 உள்ளன. நுழைவாயிலில் நந்தி இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் தேய்பிறை அஷ்டமியிலும் வளர்பிறை அஷ்டமியிலும் பக்தர்கள் ஆயிரம் கணக்கில் வந்து வழிபட்டு பலனடைந்து செல்கின்றனர். நோய்கள், வறுமை, துன்பம் நீங்கி நன்மை உண்டாக்கவும், திருமணம் வேண்டியும் புத்திர பாக்கியம் வேண்டியும் எதிரி பயம் இல்லாமல் இருக்க வேண்டியும் பைரவரிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் பைரவருக்கு பூஜை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். மக்களே, இப்பேற்பட்ட அற்புதமான ஆலயத்திற்கு நாமும் ஒரு முறை சென்று கால பைரவரை தரிசித்து நன்மை அடைவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.